Hello friends, welcome back Speed News channel நண்பர்களே. இன்றைக்கி இந்த வீடியோவில் ரொம்பவே அதிரடியான ஒரு ஆன்மீக தாள்களை தான் இப்போ இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். அதிரடியான ஆன்மீக தாள்களை பார்க்குறதுக்கு முன்னாடி எதை பற்றிய ஆன்மீக தாள்களை பார்க்க போகிறோங்கிறத இன்ட்ரோவில் ஷேர் பண்ணுறேன். எதை பற்றிய ஆன்மீக தாள்களை பார்க்க போகிறோங்கிறத இன்ட்ரோவில் ஃபஸ்ட்டு தெரிஞ்சுக்குங்க. இன்றைக்கி பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், சாதாரண நாள் கிடையாது, ரொம்பவே அமோகமான ஒரு நாள். இன்றைக்கி அப்படி என்ன அமோகமான நாள் அப்படின்னு கேட்குறீங்களா? இன்றைக்கி பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், தேதி வந்து ஜூலையுடைய 18ஆம் தேதி. அதே போல் தமிழ் மாதம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், நான்காவது மாதமான ஆடி மாதத்துடைய 2ஆம் தேதி. அதே போல் இன்றைக்கி கிழமை வெள்ளிக்கிழமை. இன்றைக்கி ஆடி மாதத்தில் முதல் வெள்ளிக்கிழமையானது வந்திருக்கு. இந்த முதல் வெள்ளிக்கிழமை அமோகமான வெள்ளிக்கிழமை என்று சொல்லலாம். இந்த ஆடியுடைய முதல் வெள்ளியில் இதை மட்டும் நீங்கள் செய்தீங்கன்னா வீட்டில் கெட்டி மேளம் கொட்டும். வீட்டில் கெட்டி மேளம் கொட்டாமல் இருக்கக்கூடிய அத்தனை பேருமே இந்த ஒரு பரிகாரத்தை இன்று செய்யுங்க. இன்று சாதாரண வெள்ளி கிடையாது, ஆடியில் வந்திருக்கக்கூடிய ஃபஸ்ட்டு வெள்ளி. ஆக்சுவலி வெள்ளிக்கிழமைங்கிறது ரொம்ப மங்களகரமான நாள். இந்த வெள்ளிக்கிழமை ஆடி மாதத்தில் வரும்போது எக்ஸ்ட்ரா மங்களகரமான நாள் என்று சொல்லப்படுது. நம்மள நிறைய பேர் ஆடி வெள்ளியை சாதாரணமாக நினைக்கிறோம். ஆனால் உண்மையாலுமே ரொம்ப ரொம்ப சக்தி நிறைந்த நாள்னால் ஆடி வெள்ளியை வந்து சொல்லலாம். ஆடி பிறந்த மாதத்தில் வரக்கூடிய அனைத்து வெள்ளியுமே அற்புதமான வெள்ளி என்று சொல்லலாம். ஆடி வெள்ளியை பற்றி பெண்கள் நிறைய பேருக்கு பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் தெரியும். அப்படி தெரிஞ்ச பெண்கள் இந்த வீடியோ பார்க்கும்போது கமெண்டில் ஆடி வெள்ளியுடைய சிறப்புகளை சொல்லுங்கள். கண்டிப்பாக ஆடி வெள்ளியுடைய சிறப்புகள் தெரியாத மற்ற பெண்களும் வீடியோ பார்த்து அந்த கமெண்டில் இருக்கக்கூடிய இதெல்லாம் தெரிஞ்சு ஆடியுடைய வெள்ளி வந்து கண்டிப்பாக வந்து பயன்பெறட்டும், அதாவது சிறப்பை தெரிஞ்சு பயன்பெறட்டும். இப்போ ஆடியுடைய முதல் வெள்ளி இன்னைக்கு இதை மட்டும் செய்கிறத பற்றி உங்களுக்கு சொல்ல போகிறேன். இதை செய்கிறதுனால வீட்டில் கெட்டி மேலே கொட்டுறதுக்கு எப்படி வாய்ப்பு இருக்குது அப்படிங்கிறதையும் சொல்ல போகிறேன். ஸோ வீடியோவை வந்து ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அப்போ தான் நான் என்ன சொல்கிறேன் அப்படிங்கிறத தெளிவாக நீங்கள் தெரிஞ்சு பண்ண முடியும். ஆக்சுவலி பொதுவாகவே வெள்ளிக்கிழமை என்பது அம்பிகைக்கு உரிய மகாலட்சுமிக்கு வழிபாட்டுக்குரிய நாள் என்பது நம்ம அனைவருக்குமே தெரியும். அதுலேயும் ஆடி மாதத்தில் வரக்கூடிய இந்த வெள்ளிக்கிழமை வழிபாடு செய்யும்போது அம்பிகை மனமகிழ்ந்து வேண்டக்கூடிய வரங்களை உடனடியாக அள்ளி கொடுத்து விடுவாங்க. அதுலேயும் இன்று ஆடியுடைய முதல் வெள்ளி இன்று செய்யப்படக்கூடிய வழிபாடு திருமண தடைகள் விலக செய்யும். அது எப்படிங்கிறத தான் உங்களுக்கு சொல்லித்தரப்போகிறேன். ஸோ தெளிவாக வீடியோவை வந்து பார்த்து என்ன செய்யணுங்கிறத தெரிஞ்சு மறக்காமல் செய்யுங்க.
வீட்டில் செய்யக்கூடிய ஒரு எளிய பரிகாரம் நம்மளுடைய வீட்டில் சுபகாரியங்கள் நன்மைகள் நடைபெறுவதில் இருக்கக்கூடிய தடைகளை விலக்கிவிடும். அதோடு மகாலட்சுமியினுடைய அருளால் வீட்டில் செல்வ வளம் அதிகரிக்கும். வறுமை கஷ்டமான நிலை என்பது மாறிவிடும். ஆக்சுவலி அதுக்கு நாம் பண்ண வேண்டியது சின்ன சின்ன விஷயங்கள் தான். அதை தான் இந்த வீடியோவில் உங்களுக்கு சொல்ல போகிறேன். பக்தர்கள் அனைவரும் ஆர்வமாக எதிர்பார்த்து கொண்டிருந்த ஆடி மாதம் நேத்தே வந்துவிட்டது. அதுவும் ஆடி வந்ததுக்கு பின்னாடி முதல் வெள்ளி இன்னைக்கு வந்திருக்கு. ஆக்சுவலி முதல் நாளான இன்று தேய்பிறை அஷ்டமியும் வந்திருக்கு. அதாவது ஆடியுடைய முதல் வெள்ளிக்கிழமை பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ரொம்ப சிறப்பான நாளாக அமைஞ்சிருக்கு. அடுத்தடுத்து ஆடியில் வரக்கூடிய வெள்ளிக்கிழமெல்லாம் வரிசையாக விரத நாட்களாக வருகிறது. ஆடி மாதம் செய்யக்கூடிய முக்கிய வழிபாடுகளில் மிக முக்கியமானதே இன்று வந்திருக்கக்கூடிய ஆடி வெள்ளிக்கிழமை வழிபாடு தான். இந்த நாளில் இன்றைக்கி நீங்கள் செய்யக்கூடிய வழிபாடு வாழ்வில் இருக்கக்கூடிய அனைத்து துன்பங்கள் தடைகள் அனைத்தையும் போக்கி மகிழ்ச்சியும் சகல செல்வ நலன்களையும் பெருக செய்யக்கூடிய வழிபாடு என்று சொல்லலாம். இந்த ஆண்டு ஆடி மாதத்தில் 5 வெள்ளிக்கிழமை வருகிறது. இதில் ஒவ்வொரு வாரமும் அம்பிகையின் ஒவ்வொரு வடிவத்தை வழிபடுவதால் ஒவ்வொரு விதமான பிரச்சனைகள் தீர்ந்து நன்மைகள் நமக்கு கிடைக்கும். ஸோ அந்த வகையில் ஆடியுடைய முதல் வெள்ளிக்கிழமை இன்னைக்கு ஜூலையுடைய 18ஆம் தேதி அன்னைக்கு இருக்குது. ஸோ இன்று எந்த தாயை வழிபாடு செய்யணும்னா, ரூபத்தில் இருக்க தாயை வழிபாடு செய்யணும்னா மகாலட்சுமியை இன்று வழிபாடு செய்யணும். செல்வத்தை மட்டுமின்றி அனைத்து விதமான மகிழ்ச்சிகளையும் சௌபாக்கியங்களையும் அள்ளித்தரக்கூடிய மகாலட்சுமியை வழிபாடு செய்தால் துன்பங்கள் அனைத்தும் நீங்கும். வீட்டில் இருக்கக்கூடிய பெண் அல்லது பையனுக்கு நீண்ட காலமாக திருமணத்திற்கு வரன் தேடிக்கொண்டிருக்கிறீர்களா? சரியான வரன் அமையவில்லை அல்லது வரக்கூடிய வரன்கள் அனைத்தும் தட்டி கொண்டே போகிறதா? அதனால் திருமணம் தாமதமாகிக் கொண்டே இருக்கிறதா? அப்படி இருக்கக்கூடிய நபர்கள் இன்று திருமண தடை விலக வீட்டிலேயே எளிமையான வழிபாட்டு ஒன்றை செய்யணும். அதாவது திருமண தடை விலக செய்ய வேண்டிய ஒரு பரிகாரம். ஸோ திருமண தடை விலகணும்னு நினைக்கிறவங்க வீடியோவை இதுக்கு மேலே பார்த்து என்ன செய்யணுங்கிறத தெளிவாக தெரிஞ்சு கண்டிப்பாக பரிகாரம் பண்ணி பயன்பெறுங்க. ஆடியுடைய முதல் வெள்ளிக்கிழமை இன்றைக்கி என்ன பண்ணுறீங்கன்னா, காலையில் ராகு காலம் யமகண்டம் இந்த இல்லாத நேரமாக பார்த்து இப்போ நான் சொல்லக்கூடிய இந்த வழிபாட்டை செய்வது சிறப்பு. ஃபஸ்ட்டு பூஜையில் இருக்கக்கூடிய சுவாமி படங்கள் இருக்குல்ல, அதுக்கு பூ போட்டு அலங்கரிக்க வேண்டும். அப்புறம் ஒரு பித்தளை தாம்பூலம் எடுத்துக்கோங்க. அதை எடுத்து அதில் பச்சரிசியை வந்து எடுத்துக்கொள்ளுங்க. பிறகு ஒரு சொம்பில் தண்ணீர் அல்லது பச்சரிசியை நிரப்பி அதையும் எடுத்துக்கொள்ளுங்க. தண்ணீர் வைத்து வழிபட்டால் ஒவ்வொரு வாரமும் மாற்ற வேண்டும். அதனால் பச்சரிசியவே வந்து அந்த சொம்பில் வந்து நிரப்பி எடுத்துக்கொள்வது சிறப்பு. பிறகு அந்த சொம்பின் மீது மாவிலை கொத்து வைத்து மஞ்சள் தடவிய தேங்காயை வைத்து அதற்கு நான்கு புறமும் பொட்டு வைத்து மல்லிகை பூ போட்டு அதை அலங்கரித்து வைத்து கொள்ளுங்க. அதுக்கப்புறம் பூஜைக்கு தேவையான பொருட்கள் அனைத்தையும் முன்கூட்டியே அருகில் எடுத்து வைத்து கொள்ள வேண்டும்.
அதுக்கப்புறம் பூஜையில் அமர்ந்த பிறகு மீண்டும் எழுந்திருக்கக்கூடாது. ஃபஸ்ட்டு என்னென்ன பொருட்கள் தேவைப்படுங்கிறத சொல்கிறேன். 5 செட்டு வளையல், மஞ்சள், குங்குமம் வாங்கி அரிசி வைத்துள்ள கலசத்திற்கு முன்பு வைத்து விடுங்க. முதல்ல விநாயகரையும் பிறகு குலதெய்வத்தையும் மனதார நினைத்து வேண்டிக் கொள்ளுங்க. அப்புறம் வீட்டில் விளக்கேற்றி வைத்து பூஜையை துவங்குங்க. அப்புறம் ஒரு வெத்தலையை எடுத்து கலசத்திற்கு முன் வைத்து ஓம் மகாலட்சுமியே நமக, ஓம் ஐஸ்வர்யலட்சுமியே நமக அப்படிங்கிற இந்த 2 வரி மந்திரத்தை 108 முறை சொல்லி குங்குமத்தால் அந்த கலசத்திற்கு அர்ச்சனை வந்து செய்யுங்க. அம்பாளுக்கு நெய்வேத்தியமாக பால் பாயாசம் படைத்து வழிபாடு செய்யுங்க. திருமணம் ஆக வேண்டிய பெண் அல்லது பையனை பூஜையில் அமர வைத்து இந்த மந்திரத்தை அவங்க சொல்ல வைப்பது மிகவும் விசேஷம். மந்திரம்லாம் 108 முறை சொல்லி முடித்ததும் தீப தூப ஆராதனையை வந்து காட்ட வேண்டும். அதற்கு பிறகு வீட்டிற்கு 5 சுமங்கலி பெண்களை இன்று அழைத்து அவர்களுக்கு ஏற்கனவே வாங்கி பூஜையில் வைத்த வளையல், மஞ்சள், குங்குமம், வெத்தலைப்பாக்கு, ஒரு வாழைப்பழம், ரூ 101 அல்லது ரூ 11 காணிக்கை வைத்து அவங்களுக்கு கொடுக்க வேண்டும். அவர்களுக்கு பாயாசமும் கொடுத்து சாப்பிட சொல்ல வேண்டும். பிறகு திருமணம் ஆக வேண்டிய பெண் அல்லது பையனை அந்த 5 சுமங்கலி கால்களில் விழுந்து ஆசீர்வாதம் பெற செய்ய வேண்டும். சுமங்கலிகள் மகாலட்சுமிக்கு சமமானவர்கள். அவர்களிடம் வாழ்த்து பெறுவது அந்த மகாலட்சுமியை நம்மளை வாழ்த்துவது போல் ஆகும். ஸோ சுமங்கலிடம் ஆசி பெற்ற பிறகுதான் வீட்டில் உள்ளவர்கள் நெய்வேத்தியம் படுத்த அந்த பாயாசத்தை எடுத்து சாப்பிட வேண்டும். இதை வந்து இன்று வந்து நீங்கள் யமகண்ட நேரம், அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் ராகு கால நேரம், அந்த நேரத்தில் இல்லாமல் மற்ற நேரத்தில் வந்து செய்யலாம். அதை தொடர்ந்து பிறகு மாலை 6 மணிக்கு வீட்டு பூஜை அறையில் விளக்கேற்றி வைங்க. வேலைக்கு செல்பவர்களாக இருந்தால் வீட்டில் இருக்கக்கூடிய பெரியவர்களிடம் சொல்லி விளக்கை ஏற்றி வைக்க சொல்ல வேண்டும். இதுபோல் ஆடி மாதத்தின் 31 நாட்களும் வீட்டில் மாலை நேரத்தில் விளக்கேற்றி வைத்து வழிபாடு செய்ய வேண்டும். இப்படி செய்வதால் உங்களுக்கு இருக்கக்கூடிய தடைகள் அனைத்தும் நீங்கி நம்ம வீட்டில் விரைவில் மங்கள காரியம் நடப்பதற்கு சூழலானது ஏற்படும். ஸோ வரன்கள் வாயில் கண்டிப்பாக பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் தேடி வரும். அதாவது வரன்கள் வந்து உங்கள் வீடை தேடி வரும். இந்த ஆடி மாதம் முடிவதற்குள்ளாகவே தான் நீங்கள் செய்யக்கூடிய வழிபாட்டிற்கான பலன்கள் தெரிய துவங்கும். திருமண தடை மட்டுமின்றி வீட்டில் செல்வ நிலையும் உயர துவங்கும். அதனால் செல்வ நிலை உயரணும்னு நினைக்கிறவங்க கூட இந்த பரிகாரத்தை தாராளமாக வந்து செய்யலாம். ஸோ இன்று அற்புதமான ஆடியுடைய முதல் வெள்ளி. இந்த ஆடி வெள்ளியை தயவு செய்து யாரும் மிஸ் பண்ணிடாதீங்க. கோவிலுக்கு போகிறது இன்று சிறப்பான ஒரு விஷயம். அதனால் கோவிலுக்கும் கண்டிப்பாக வந்து போங்க. இன்று அம்மன் எங்கெல்லாம் இருக்கிறாங்களோ அங்கே எல்லா இடத்துலையுமே சிறப்பு வழிபாடு செய்யப்படும். அதில் நீங்களும் கலந்துக்கிட்டு அம்மனுடைய அருளை பெறுங்க.
கண்டிப்பாக ஏதாவது ஒரு கோவிலுக்கு போகும்போது உங்களுடைய சாப விமோசனம் விலகுவதற்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ நம்பிக்கையோட இந்த ஆடியை வந்து நல்லபடியாக வந்து இது பண்ணுங்க. ஆடியுடைய முதல் வெள்ளியுடைய வழிபாடு பற்றி இந்த வீடியோவில் வந்து ஷேர் பண்ணது கண்டிப்பாக உங்கள் அனைவருக்கும் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதுவும் திருமணம் ஆகாதவங்களுக்கும் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ திருமணம் ஆகாமல் இருக்கிறவங்க கண்டிப்பாக இந்த வீடியோவை நீங்கள் பார்த்து பயனடைஞ்சது போல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் பயனடையணும்னு நினச்சிங்கன்னா வீடியோ லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் பார்க்கட்டும். அவங்களும் உங்களை போல் திருமணம் ஆகாமல் கஷ்டப்பட்டுட்டு இருந்தாங்கன்னா ஆடியுடைய முதல் வெள்ளி இந்த பரிகாரம் செய்கிறத பற்றி தெரிஞ்சு கண்டிப்பாக இந்த பரிகாரம் செய்து பயன்பெறட்டும். இதே போல் நிறைய ஆடியில் முக்கியமான தாள்கள்லாம் வந்து ஷேர் பண்ணுவேன். அதையெல்லாமே தெரிந்து கொள்ள நம்ம சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணிடுங்க. அடுத்தடுத்து நான் போடக்கூடிய முக்கியமான ஆன்மீக தாள்களெல்லாம் உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷன் வந்து தெரிஞ்சு பயன்பெறுங்க. ஸோ மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். வேறொரு வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.